தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். நேற்று மதுரையில் விஜய் அவர்களின் இரண்டாவது மாநில மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த தமிழகத்தில் உள்ள எல்லா கட்சிகளும், இந்தியா கட்சி, தேசிய கட்சிகள் கூட வந்து உற்று கவனித்துக் கொண்டிருந்தன, என்ன நடக்க போகுது, விஜய்க்கு வந்து எவ்வளவு ஆடியன்ஸ் வரப்போறாங்க, என்ன பேச போறாரு அப்படின்னு. ஆனா சிறப்பா பேசினாருங்க. ஏன்னா முத்தமிழ் வித்தகரின் மகனான ஸ்டாலின் கூட பேப்பர் பார்த்து படிக்கும்போது தப்பு தப்பா படிக்கிறாரு, உருக்காலைய உருட்டாலைன்னு சொல்றாரு, மதில் மேல் பூனைய பூனை மேல் பதில்னு வாசிக்கிறாரு, இப்படி நிறைய பண்ணியிருக்காரு. ஏன்னா அப்படி இருக்கும்போது ஒரு மணி நேரம் பேச்சு 1.5 மணி நேரம் பேசியிருப்பாரு, எந்த ஒரு பிசுறும் இல்லாம சிறப்பா பேசினாரு விஜய் அவர்கள். உண்மையில பாராட்டக்கூடியது. ஆனா என்ன, விஜயின் ரசிகர்களால் விஜய்க்கு ஆபத்து அப்படின்னு ஏன் சொல்றேன்னா, தொடர்ந்து இதற்கு முன்னாடி விக்கிரவாண்டி கூட்டத்திலையும் பாத்தீங்கன்னா விஜய் ரசிகர்கள் வந்து செய்யக்கூடிய செயலால வந்து இணையதளங்களை பூரா ட்ரோல் செய்யப்படுது. இப்ப இருக்க நவீன அரசியல் வந்து எப்படின்னா எல்லாத்தையும் ட்ரோல். ஒருத்தர் வந்து 100 விஷயம் பேசுவார் ஒரு மீட்டிங்லயோ ஒரு கருத்துலயோ, ஆனா அவர் ஒரு வார்த்தை பேசிப்பாரு, அதை வச்சு ட்ரோல். அது வந்து இப்ப இருக்க இந்த 2K கிட்ஸ்க்கு பூரா அது ஒரு ட்ரெண்டிங் போய்கிட்டு இருக்கு ட்ரோல். பாஜகவை சேர்ந்த ரசிகர்கள், நான் ஏன் ரசிகர்னு சொன்னா தொண்டர்களா மாறல, தொண்டர்களாக மாறி இருந்தால் தலைவன் சொல்லுக்கு கட்டுப்படுவார்கள். இன்னும் ரசிகர்களாக தான் இருக்காங்க, சரிங்களா? குழந்தைகளை கொண்டு வரக்கூடாது, கர்ப்பிணிகள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாமே அவர் சொல்றாரு. முன்னாடி இந்த கூட்டத்துக்கு முன்னாடியே வந்து விஜய் அறிவிக்கிறாங்க. ஆனா அதையும் கடந்து எல்லா அது அவர் மீறி வந்து ஒரு குழந்தை வந்திருக்கு. அதே மாதிரி அவர் சொல்றாரு, இந்த மாதிரி விஷயங்களை, சில விஷயங்களை கோமலியான விஷயங்களை செய்யாதீங்க அப்படின்னு. மரத்து மேல ஏறுறது அல்லது வண்டியில தாவி குதிக்கிறது, அவர் வரும்போது ஸ்டேஜ்ல வந்து முன்னாடி வந்து தாவுறது. இப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது விஜய் அவர்கள் போட்ட எஃபெக்ட், விஜய் அவர்கள் கிடைத்த நல்பேர் எல்லாமே என்ன ஆயிருதுன்னா சுத்தமா போயிருது. இவர் 100 பாயிண்ட் கொண்டு போனா அவரோட ரசிகர்கள் அவர் 0 கொண்டாந்துறாங்க. நீங்க வந்து முதல்ல ஒழுக்கத்தை கடைபிடிங்க. நீ இன்னைக்கு வந்து அதிகமா பேசப்படுறது வந்து நாம் தமிழர் கட்சி பத்தி பேசி என்ன, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு கட்டமைப்பு, ஒரு ஒழுக்க முறை. சீமான் அவர்கள் சொன்னா சொன்னா நிப்பாங்க. அவங்க ஒரு கூட்டத்துல வந்து ஒரு பாங்கு ஒழிக்குதுன்னா அவர் அமைதியானா எல்லாரும் அமைதியாவாங்க. இந்த மாதிரி கத்துறது, இந்த மாதிரி மரத்து மேல குதிக்கிறது அப்படின்ற விஷயங்கள் இருக்காது. பாத்தீங்கன்னா இங்க வந்து எங்க திமுக, அதிமுக, பாஜக போன்ற கூட்டங்கள் நடந்துச்சுன்னா காசு கொடுத்து பிரியாணி கொடுத்து கோட்டர் கொடுத்து கூட்டிடுவாங்க. ஆனா இது முழுக்க முழுக்க அதாவது நாம் தமிழருக்கு வரக்கூடிய கூட்டம் என்பது கொள்கை, கோட்பாடு, மண் சார்ந்த அரசியல் பேசக்கூடியவங்க, இனம் சார்ந்து பேசக்கூடியவங்க அங்கிட்டு. இதுகள் இவர்கள் இதுல வந்து விஜயை பார்க்க வந்தவர்கள் எல்லாமே வந்து அவருடைய ரசிகர்கள். அவரே வந்து ஓப்பனா சொல்றாரு, எல்லா பேரும் கட்சி ஆரம்பித்து வீடு வீடாக செல்வார்கள், ஆனா நான் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வீட்டுக்குள்ள போயிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஓப்பனா சொல்லிட்டாரு. ஆனா மேடையில மிக சிறப்பா பேசினாரு. கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொல்லி பிச்சு வந்தனாலே, அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் இதற்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி போட்டு பொளந்து கட்டிட்டாப்புல. விசில் சத்தம் சும்மா பறந்துச்சு. மோடிட்ட வந்து 2 கோரிக்கை வச்சிருந்தாரு. ஒண்ணு, கச்சத்தீவை மீட்டு கொடுங்கய்யா எங்களுக்கு, இதனால மீனவர்கள் வந்து 800க்கும் மேற்பட்ட மீனவர்கள் செத்துருக்காங்க அப்படின்னு.
அதே மாதிரி நீட் தேர்வை வந்து எங்களுக்கு மீட்டு கொடுங்க, நீட்டு தேர்வு வந்து விதிவிலக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு அண்ணன் விஜய் அவர்கள் வந்து. எனக்கு அதுல மாற்று கருத்து இருக்கு. ஏன்னா நீட் தேர்வு வந்து உச்சநீதிமன்றமே சொல்லிச்சு அது தலையிட முடியாது அப்படின்னு. அதை வச்சு நம்ம வந்து அரசியல் வீண் அரசியல் வேணாம். ஏற்கனவே வந்து திமுக வந்து நாங்க ரகசியம் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க அவங்க. அப்படி ஏன்னா ஆர் ராஜாவே சொல்லிட்டாரு, ஆர் ராஜாவே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து சட்டங்கள் பூரா பகுந்தாய்வு பார்த்துட்டேன், நீட் தேர்வு நீக்கத்துக்கு எந்த வழிமுறை இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதனால வந்து மக்களை வந்து குழந்தைகளை இன்னும் அந்த முட்டாள்தனத்துக்கு தள்ள வேணாம் அப்படின்றது என்னோட கருத்து. நம்ம என்ன பண்ணலாம்னா, என்னோட கருத்து, நீட்டு தேர்வு மத்திய அரசு கொண்டாந்துருக்கா, அதை வந்து நம்ம தமிழக மாணவர்கள் எப்படி அதில் தேர்ச்சி பெறலாம் அப்படின்ற வழிமுறைகளை அரசாங்கம் செய்யக்கூடிய வழிமுறைகளை செஞ்சா நல்லா இருக்கும். ஒரு டியூஷன் கோர்ஸ் வைக்கிறாங்கன்னா அல்லது அவர்களை வந்து அந்த தகுதிக்கு தயார்படுத்துறது எப்படின்னு வச்சா அதுதான் என்னோட கருத்து, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க திமுக வந்துட்டு எங்க நீங்க சொன்ன வாக்குறுதியை பூரா என்ன பண்ணீங்க, இலவச பஸ்ன்னு சொல்லி மக்களை ஏமாத்துறீங்க, சாராயம் ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கேடு கிடக்குது, குழந்தைகள் முதியவர்கள் வரை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பேசினா, அது மாதிரி அவர் வந்துட்டா என்ன கொள்கைன்னு நம்மளை கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாரு. நாங்கள் வந்தா பெண்கள், முதியவர்கள், விவசாயிகள், மாற்றுத்திறனாளிகள், மூன்றாம் பாலினத்தவர்கள் இவருக்கெல்லாம் வந்து முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அடிச்சிட்டாரு. ஏயா நான் வந்து மார்க்கெட் போனதுக்கு அப்புறம் அரசியலுக்கு வந்தவன் இல்லை, மார்க்கெட் இருக்கும்போதே அரசியல் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஊமை குத்தா ஒரு குத்து கமலஹாசனுக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா அடிமை, அதாவது கூட்டணி அடிமை, அப்படி நேரடி அடிமையை வந்து அதிமுகன்னு சொல்லி விமர்சிச்சாரு. கூட்டணி அடிமை ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு திமுக போட்டு மிதி மிதி மிதிச்சாண்டா. எதிர்கட்சியா இருக்கும்போது பலூன் விடுவீங்க, எதிர்கட்சியான ஆளுங்கட்சியானதுக்கு அப்புறம் வெள்ளை குடிச்சு குடிச்சு கூட்டியாருவீங்க அப்படின்னு சொல்லி போட்டு அந்த இந்த நிதி ஆயோக் மசோதாவுக்கு போனார்ல, அதை வச்சு செஞ்சு ஊமை குத்தா குத்தி விட்டாராண்டா. 3 வருஷமா போகாம இருந்தீங்க, நீங்க இடி ரைடு அமலாக்கத்துறை ரைடு வந்து சொல்ல போறீங்களா அப்படின்னு சொல்லி. ஆனா பரவாயில்லங்க, அரசியல் பூரா கவனிச்சிருக்காரு, சிறப்பா பேசியிருக்காரு. விஜயகாந்த் அவர்களை பத்தி பேசியிருந்தாரு. உண்மையிலேங்க இருக்கும்போது ஒரு மதிப்பு தெரியாதுங்க. எனக்கெல்லாம் வந்து உண்மையிலே அப்பதான் ரொம்ப காண்டாச்சு. ஏன்டா விஜயகாந்த் சித்தப்பா வந்து பேட்டியா கொடுக்குறாங்க மீடியால வந்து, அவர் அப்படி பண்ணாரு இப்படி பண்ணாரு. ஏன்டா அவர் உயிரோட இருக்கும்போது நீங்களும் உயிரோட தானே இருந்தீங்க. இந்த துணை நடிகர்கள் நிறைய அவரால் வந்து உதவி பெற்றவர்கள் வந்து பேட்டி கொடுக்குறாங்க மீடியா போல. எனக்கெல்லாம் சரியான காண்டாச்சு. ஏன்டா நீங்களும் அப்போ உசுரோட தானே இருந்தீங்க, உசுரோட இருக்கும்போது தேர்தலில் நிற்கும் போது அப்படிப்பட்ட மனுஷனுக்கு நீங்க எல்லாரும் வாக்கு கொடுங்க, வாக்களிங்க, அவரை வந்து வெற்றி பெறச்சிங்க, ஒருத்தன் கூட பேசல. செத்து போனதுக்கு அப்புறம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க எல்லாம். வேண்டாம், அது இதே தமிழோட நிலைமை, இதே எங்கேயுமே நடக்குது. உயிரோட இருக்கும் போது பாராட்டுங்க. ஐயோ, இந்த மாதிரி விஜயகாந்த் அவர்கள் வந்து உண்மையிலே நல்ல மனுஷன். அவரை எப்படி குடிகாரரா ஆக்குனாங்களே இந்த மீடியா, தமிழகத்துல நம்பர் 1 இந்த மீடியாக்களை மட்டும் நம்பாதீங்க. அதுலயே நேரத்துல அந்த ஒரு மீடியாக்காரன் வந்து புரோக்கர் பையன் முக்தார்னு ஒருத்தன், அவனெல்லாம் அடிச்சு விரட்டினாங்க. உண்மையிலேயே என்னைக்காச்சும் எந்த ஒரு மீடியாவாச்சும் இப்போ ஒரு நீட் எதுன்னு வச்சுங்களேன், அந்த மீடியால ஆங்கர் இருப்பார்ல, அல்லது மீடியா நடத்துறாங்களா, அவங்க என்னைக்காச்சும் அதை எதிர்த்து பேசியிருக்காங்களா? அவங்க 4 பேரை உட்கார வச்சு அவங்க கருத்தை தான் கேட்பாங்களே தவிர அவங்க கருத்தை சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி தான் மது ஒழிப்பா இருக்கட்டும், அரசியல் நிலைப்பாடு எதுவுமே வந்தா கேட்டா நான் அவரை வந்து நடுநிலைமையா காட்டிக்க, நீ நடுநிலை வேணா ஒரு மயிறு வேணா, நீ ஒரு சேனல் வச்சிருக்கீங்கன்னா ஒரு மெயின் ஸ்ட்ரீம் வச்சு உன் கருத்து என்ன அதுல சொல்லு. அது மாதிரி நான் நம்மளோட மக்களுக்கு நான் நன்றி கடனோட இருப்பேன்.
அப்படின்னு பேசியிருந்தாரு. அதாவது என்னை நீங்க 30 வருஷமா ஆளாக்குனது நீங்க தான், உங்களுக்கு நான் ஏதாச்சும் நல்லா செஞ்சுட்டு வந்திருக்கேன், நம்மகிட்ட வந்து ஊழல் இருக்காது, கரப்ஷன் இருக்காது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. ஆனா நம்மளுக்கு என்ன கேள்வினா, ஐயா நீங்க இத்தனை நாள் திரைத்துறையில இருக்கும்போது திரைத்துறையில எவ்வளவு ஊழல் நடக்குது, அதை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? எல்லாருமே தான் எங்க திரைத்துறையில வந்து இந்த புரட்சிலாம் பேசுறாங்கல்ல, அவங்கெல்லாம் ஏன் வந்து திரைத்துறை நடக்கிற ஊழல் பத்தி யாருமே பேச மாட்டாங்க? நாங்க புரட்சிவாதிகள், நாங்க லட்சியவாதிகள் அப்படின்னு சொல்லி பேசுற எவனுமே அதுல பிளாக்ல டிக்கெட் விற்பாங்க, அதுல எவ்வளவு ஊழல் நடக்குது அதை பத்தி எவனுமே பேச மாட்டாங்க அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கவலை இருக்கு. அப்புறம் வந்து எம்ஜிஆரை பத்தி பேசியிருந்தாரு. அதுல வந்து பாட்டெல்லாம் சிறப்பா எம்ஜிஆரை பத்தி பாடியிருந்தாரு. வரும் காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் அப்படின்னு பாடின விசில் பறந்துச்சு. பரவாயில்ல, நல்லா அவர் சிங்கர் பாடத்துக்கு நல்லா பாடியிருந்தாரு. அதுலயும் அவர் சொன்னாரு, என்னைய வந்து நீங்க கூத்தாடிகள் வந்து என்ன அரசியல் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த கூத்தாடிட்ட 10 ஆண்டு காலம் ஒரு அரசு வந்து கெஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கருணாநிதியை வச்சு செஞ்சது. ஆமாங்க, 1977 to 1987 வரைக்கும் 10 ஆண்டு காலம் திமுகவால நெருங்க கூட முடியலைங்க, அப்படி வச்சு செஞ்சாரு. அதை கூட மேற்கோள் காட்டியிருந்தாரு. அதுவும் மாதிரி மதுரை மண்ணில் வந்து மதுரையை பத்தி மிக சிறப்பா பேசியிருந்தாருங்க. இந்த மதுரை மண்ணுடைய வீரத்தை பற்றியும், அன்பை பற்றியும், பாசத்தை பற்றியும், கள்ளழகர் பற்றியும், மீனாட்சி பற்றியும், அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பற்றியும், வைகை ஆற்றை பற்றியும், கீழடி அகழ்வாராய்ச்சி பற்றியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மண்ணினுடைய நாகரிகத்தையும் பண்பாடையும் கலாச்சாரத்தையும் காத்து நல்லா ஒரு ஸ்கோர் பண்ணிட்டார். மதுரை மக்கள் மத்தியில கண்டிப்பா இடம் பிடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். அரசியலுக்கு அதுதாங்க தேவை, நுட்பம் தாங்க தேவை, அந்த ஸ்ட்ராட்டஜி தான், சரிங்களா? இங்க வந்து பெரிய கம்பு சூத்திர சூத்திரம்லாம் இல்லை, ஸ்ட்ராட்டஜி பிடிச்சாவே போதும். அதுல வேற கடைசியா ஒரு குட்டி கதை சொல்லி, இந்த ராஜா வந்து ஒரு தளபதியை நிர்ணயிக்கிறதுக்காண்டி எல்லாத்துக்கும் நெல்லு கொடுத்தாரு. அதுல 10 பேர்த்த கொடுத்தாரு. 10 பேர்த்துல 9 பேர் வந்து போலியானவங்க. ஒருத்தன் மட்டும் அப்படியே அந்த கொடுத்த விதைய ஒண்ணுமே முளைக்குன்னு சொல்லி உண்மையோட கொண்டாந்து அவனை தளபதி ஆக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த 9 திருட்டு பயலுக்கு தான் இந்த திருட்டு பயலுக்குன்னு சொல்லி போட்டு அடிச்சு அடி பயங்கரமா இன்னைக்கு பூரா கதறிக்கிட்டு இருக்காங்க. இதுல நம்ம நாம் தமிழர் தம்பிமார்கள் வந்து எல்லாம் வந்து விஜயை போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு அது தேவையில்லாத வேலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க இவனை பூரா இவனை அடிக்கிறதுக்கு எனர்ஜி வேஸ்ட் பண்ணினா அவன் அடிக்கிறதுக்கான எனர்ஜி உங்களுக்கு கம்மியா இருக்கும், சரிங்களா? ஏன்னா இவர்கள் வந்து இப்ப நேற்று பேசுனா கூட நம்ம நாம் தமிழ் வந்து அவர் விமர்சிக்கவே இல்லை, சரிங்களா? அதனால வந்து நம்மளுக்கு அதை பத்தி தேவையில்லை. அவங்க மக்கள் அவங்க எப்படி போறாங்கன்னு நம்ம எப்படி முன்னேற்றம், நம்ம மக்கள் எப்படி, ஏன்னா தேவையில்லாம போய் நீங்க இவங்களை போயிட்டு சண்டை போட்டுருக்க எனக்கு இந்த தனிப்பட்ட ஒப்பீனியன். இப்ப என்னப்பா அரசியல் வந்துட்டு அண்ணன் தம்பிலாம் இல்லை, எல்லாம் அதே மாதிரி தானே நீங்க வந்து ஒரு காலத்துல விசிகா விமர்சிக்க கூடாது, பாமக விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, அதே மாதிரி தவெக நம்மளுக்கு எதிராக கருத்து சொன்னாங்க, நமக்கு எதிராக கருத்து சொன்னாங்க. இப்ப நேற்று வந்து நாம் தமிழருக்கு ஏதாச்சும் ஆப்போசிட்டா பேசியிருக்காங்க அப்படின்னு சொன்னா நம்ம கருத்து சொல்லலாம். அவங்க நேற்று அதை பத்தி பேசல. அவங்க டக்குன்னு கமலஹாசன், அதிமுக, பாஜக, இதுதான் காங்கிரஸ், இப்போ மன்னராட்சி, இதை பத்தி நான் பேசினாங்களே தவிர நாம் தமிழ் தேசிய பற்றி அவங்க பேசவில்லை. அதனால வந்து அதுல முக்கியமான பாயிண்ட் வந்து அவர் வந்து எங்கள் கூட்டணியில் வரும் கட்சிகளுக்கு வந்து அரசியல் அங்கீகாரம் கொடுக்கப்படும், சமூக உரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது விசிகாவுக்கு இழுக்கிறதா நினைக்கிறேன். ஏன்னா விசிகால இருந்து போனவர் தான் ஆதவ் அர்ஜுனா. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆனா என்ன நம்மளுக்கு வந்து இவர் தமிழ் மொழியை காட்டு மிராண்டி மொழி, தமிழ் சனியை வெட்டொழிங்கன்னு சொன்ன பெரியாரை தொடாம இருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படின்றத நம்ம பெரும்பாலோட இதா இருக்கு. ஆனா இப்ப விஜயனுடைய வருகையால் யாருக்கு நட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விசிகா, திமுக. ஏன்னா எங்கிட்ட சிறுபான்மை ஓட்டு அப்படின்னு சொல்லி அவங்க அதை சேர்ந்து இந்த பிஜேபி பூதங்கட்டு தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய செலவு. ஆனா நாம் தமிழருக்கு வந்து பாதிப்பு வராது. ஏன்னா நாம் தமிழருக்கு போனா அவங்க பூரா கொள்கை கோட்பாடு இனம் சார்ந்து மொழி சார்ந்து அப்படின்னு அவங்க இருக்கிறவங்க. அதுல இருந்து பிரியத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. மற்ற கட்சிகளுக்கு தான் ஆபத்தா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் 2027 அப்ப அந்த மண்ணை எப்படியாச்சும் திமுக வந்து காப்பாத்திருங்க, யாரோட கூட்டணி வச்சாலும் சரி. பாப்போம், புது ஆளுகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா பாப்போமே. இப்ப கிரிக்கெட் இருந்துச்சு, சச்சின் இருந்தான். சச்சின் போன சொல்ல ஐயோ சச்சின் போயிட்டான்னு சொன்னா அப்புறம் சேவாக் வந்தாரு, அப்புறம் கோலி வந்தாரு, இன்னைக்கு சுப்மன் கில். அந்த மாதிரி புது ஆள் வந்தா தாங்க அவங்களோட திறமை என்னன்னு தெரியும். அவரு அப்படியே பழம்பெருமையை பேசிக்கணும்னா ஒண்ணுக்கு ஆகாது. பார்ப்போம் என்ன என்ன நடக்குதுன்னு மக்கள் தான் முடிவு பண்ணணும். அண்ணாமலையை வந்து ஆடுன்னு விமர்சனம் பண்றது, சீமானை வந்து ஆமைன்னு விமர்சனம் பண்றது, விஜயை வந்து அணில் விமர்சனம் பண்றது, இது வந்து அரசியல் நாகரிகமான ஒரு சூழல் இல்லை, சரிங்களா? ஒருத்தர் வந்து தனிப்பட்ட ரீதியான தாக்குதல் வந்து இன்னைக்கு காலத்துல ரொம்ப அதிகரிச்சுட்டு வருது. அது மாதிரி அது கொஞ்சம் அது என்ன ஒரு அநாகரிகமான ஒரு அரசியலோ அப்படின்னு எனக்கு தனிப்பட்ட முறையில தோணுது. அதை நம்ம தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா அது அரசியலுக்கு உகந்ததான ஒரு ஆரோக்கியமான விவாதமும் அல்ல. நல்லதொரு கருத்துக்களை பகிர்வோம், நல்ல சமுதாயத்தை படைப்போம். நன்றி.